நூல் குறித்த அறிமுகத்தை பேராசிரியர் சுதாகர் அவர்கள்.
நெல்லை புத்தக திருநாளின் முதல் நாள் நிகழ்ச்சியில் பங்கு கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர் சிற்பி பாமா அவர்களின் புத்தக அறிமுக விழாவில் பங்கேற்பது மட்டற்ற மகிழ்ச்சி. மேடையில் எழுத்தில் சாதித்த மான்றோர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் மத்தியில் நிற்பது இன்னும் சிறப்பு. சிற்பி பாமா அவர்களை கடந்த பத்து வருடங்களாக நான் அறிவேன். அவர் வந்து நல்ல ஒரு சிற்பம் செய்யக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர். அதிகம் படிக்கவில்லை, மாணவர்களுக்காக இதை சொல்லுகிறேன், அதிகம் படிக்காதவர். நாலாவது வகுப்பு தான் படிச்சிருக்காரு. ஆனால் அவர் எழுதின புக்கு ஏழு புத்தகம். அதில் ஒரு புத்தகம் ஒளியை பற்றியது. அதாவது லைட்டு லைட்டு வந்து அதோட ப்ராப்பர்ட்டி என்ன அப்படிங்கிறத விளக்கி ஒரு அவர் வீட்டில் இருக்கிற அந்த பொருட்களை வச்சு நிறைய சோதனையெல்லாம் பண்ணியிருக்காரு லைட்டோட ப்ராப்பர்ட்டியை கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்படி அவராகவே ஆராய்ச்சி பண்ணி ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஒளியின் பண்புகள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. கல்வெட்டு அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அறிவியல் கண்டுபிடிப்புகளை ரெண்டு வால்யூமாக புத்தகம் போட்டிருக்காரு. கவிதைகள் எழுதி புத்தகமாக வெளியிட்டிருக்காரு. இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் பண்ணியிருக்காரு. கூடவே இப்போ வந்து பொழுதுகள் புலம்புகின்றன சமூகவியல் கவிதை நூல் இரண்டாம் தொகுப்பு அப்படின்ற இந்த புத்தகம் தான் இன்னைக்கு வெளியிடுறோம். இந்த புத்தகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கவிதை இருக்குது. பாசங்கள் அனைத்தும் பாசாங்கு என முதியோர் இல்ல வாசல் கதவுகள் கதறின அப்படின்னு ஒரு கவிதை இருந்தது. ரொம்ப படிக்கும்போது யதார்த்தம் கண்ணு முன்னாடி வந்து நி நின்னுது. அடுத்தது ஒரு இன்னொரு கவிதை பக்கத்திலே இருக்கு. நூறு ஆசானுக்கு ஒப்பானவர் பொறுப்பு மிக்க ஒரு தந்தை. அது தந்தையோட மதிப்பும் மறு இது என்னது அந்த எல்லாமே தந்தையை பற்றி புரியணும்னா கொஞ்சம் வயசாகணும். ஒரு ஐம்பது வயசு கடந்தால் தான் தந்தையை பற்றி முழுசாக ஒரு உணர்வு வந்து கிடைக்கும். இந்த அந்த உணர்வை இவர் ஒரு ஒரு ஆறு ஏழு வார்த்தைகளில் கொட்டி தீர்த்த விதம் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. இது மாதிரி பார்த்தீங்கன்னா, புனிதத்தின் பெயரால் எரித்த பிணத்தின் சாம்பலை ஆற்றில் கரைக்கும் கலாச்சாரம் ஆற்று நீர் ஆகாமல் போனதின் முதல் குற்றம் அப்படின்னு ஒரு கவிதை. உண்மைதான். தாமிரபரணி எடுத்துக்கிட்டா அதோட மாசு எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா பாபநாசத்துலேருந்து ஆரம்பிக்குது. திதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள எக்கச்சக்கமான துணிகளை உள்ளே போட்டு, இப்போ ஒருத்தர் கூட எடுத்தார் கல்லடை குறிச்சியில் டன் கணக்கில் துணி எடுத்தார் ஆத்துக்குள்ள இருந்து.
அதெல்லாம் என்ன ஆகும்னா, துணி நைலான் துணியெல்லாம் உள்ளே போட்டு வெயிலில் கிடந்து அப்புறம் நனைஞ்சு மாறி மாறி நடக்கும் ஆற்றுக்குள்ளே. அப்போ அதெல்லாமே பிளாஸ்டிக்கு சரியானது. பிளாஸ்டிக் எவ்வளவு கொடூரமானதோ அது மாதிரி நைலான் துணிகளும் அப்படி தான். அப்போ ஆற்று தண்ணி வந்து விஷமாக மாறும். ஓகே, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் சமுதாயத்தில் அவரை பார்த்தது, கோவப்படுறது, அவர் உணவை உணர்வை பாதித்த விஷயங்களை அருமையாக இந்த புத்தகங்களாக கொண்டு வந்திருக்காரு. இந்த புத்தகங்களை வாசிக்கும்போது, இந்த கவிதைகளை வாசிக்கும்போது மனதுக்கு பல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்குது. நம்மளுக்கு பல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்குது. நம்ம இன்னும் அந்த வாழ்வு வாழ்வின் தரத்தை உயர்த்திக்கிறதுக்கு இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கற்று தேர்ந்து நம்ம வந்து இன்னும் நல்லா கொண்டு போகிறதுக்கு, வாழ்க்கையை இன்னும் நல்லா கொண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி புத்தகங்கள் உதவும் என்று ஆழமாக நம்புகிறேன். இது போக இந்த சிற்பி பாமா இன்னொரு விஷயங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காரு, நிறைய பண்ணுறாரு. அறிவியல் கருத்தரங்கள் நடத்துகிறார். அவர் கை காசு போட்டு அறிவியல் கருத்தங்கள் கருத்தரங்கங்கள் நடத்துகிறார். எங்கே போய் நடத்துகிறாருன்னா கல்லூரிகளுக்கு போகிறாரு. யாராவது சயின்டிஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா, ஆராய்ச்சியாளர்கள் உலக அளவில் இருந்து யாராவது வந்தாங்கன்னா அவங்கள அணுகிறாரு. உதாரணமாக கணேஷ்னு ஒருத்தர், ஒரு சயின்டிஸ்ட் வந்தார் ஜப்பான்லேருந்து. அவர் திருநெல்வேலிக்காரர் தான். அவரை கூட்டிகிட்டு போய் ஜான்ஸ் காலேஜில் ஒரு கருத்தரங்கு பண்ணார். எனக்கு அது தெரிய எனக்கு தெரிய நடந்தது. நானும் இவர் கருத்தரங்கில் ஒரு ஒரு நாலு கருத்தரங்களில் பேசியிருக்கேன். கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், அறிவியல் மையங்க மையம், அப்புறம் பொது இடங்கள், நம்ம பாரதியார் படித்த ஸ்கூலில் ஒரு கருத்தரங்கம் நடந்தது. இந்த மாதிரி இந்த வயசுலேயும் எழுபத்தஞ்சி வயசுக்கு மேலே இருக்கும் ஐயாவுக்கு, இந்த வயசுலேயும் எழுத்துறது சமூக பணி, எழுத்துப்பணி அப்படின்னு சொல்லி ஒரு இருபது வயசு இளைஞன் போல் திருநெல்வேலியில் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. திருநெல்வேலி சிற்பி பாமாவுக்கு நிறைய கடமைப்படுத்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி ஐயாவை வாழ்த்தி இன்னும் மேலும் பல படைப்புகளை தர வேண்டும் என்ற வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ராமானுஜம் அவர்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையினுடைய உளவியல் மருத்துவராக இருக்கக்கூடிய டாக்டர் ராமானுஜன், நாம் அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. ஆனந்த விகடனிலே சமீபத்திலே அவர்கள் தொடர்கள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். நிறைய புத்தகங்களை தமிழுக்கு தந்திருக்கின்றார்கள். அந்த இருவரும் நூல்களை வெளியிட மற்றவர்கள் அதை பெற்றுக்கொள்ள அந்த நிகழ்வு இதோ நடக்கிறது. முதலிலே தலைமைச் செயலகம் என்கிற அந்த புத்தகத்தை மனுஷ்யபுத்திரன் ஐயா அவர்கள் அதை வெளியிடுகிறார்கள். நல்ல கைதட்டி எல்லாரையும் பாராட்டலாம். மனுஷ்யபுத்திரன் ஐயா அவர்கள் வெளியிட டாக்டர் ராமானுஜம் அவர்கள் அந்த நூலினுடைய முதல் பிரதியை பெற்றுக்கொள்கிறார்கள். நூல் வெளியீட்டு விழா நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா கரவொலியை பரிசாக தரலாம். கைதட்டி பாராட்டுங்க. பொருணை நெல்லை புத்தக திருவிழாவினுடைய சிறப்பு நிகழ்வாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
அகிலாண்ட பாரதியினுடைய எத்தனை மனிதர்கள் என்கிற அந்த நூல் வெளியீட்டு விழா அடுத்ததாக நடக்கிறது. மனுஷபுத்திரன் அவர்கள் வெளியிட டாக்டர் ராமானுஜம் அவர்கள் அந்த நூலினுடைய முதல் பிரதியை பெற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அகிலாண்ட பாரதி அவர்கள் தொடர்ந்து நூல்களை எழுதி சாகித்ய அகாடமி விருது பெற வேண்டும் என்று இந்த மேடையை சார்பாக நம்முடைய தமிழ் இலக்கிய உலகம் அவர்களை பாராட்டுகிறது. அடுத்ததாக ஐஸ்கிரீம் கேட்ட குட்டி பேய் ஆராதனா இந்த நிகழ்வுக்கு வரவில்லை, இருந்தாலும் அந்த புத்தகம் வெளியிடப்படுகின்றது. தருண் கிருஷ்ணா அவர்கள் இதோ சேர்ந்து நின்று அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். கவின் கிருஷ்ணா அவர்களுடைய ஷார்க்கை அடித்த மின்னல் என்கிற புத்தகம் வெளியிடப்படுகிறது. எழுத்தாளர் கவிஞர் மனுஷபுத்திரன் அவர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட்டு அந்த குழந்தைகளுக்கு ஆசிகளை தருகின்றார்கள். சின்ன குழந்தைகளை நம்முடைய கரவொலியின் மூலமாக நாம் பாராட்டலாம். நெல்லையினுடைய இசை அடையாளம் டாக்டர் ராமானுஜம் அவர்கள் நல்ல வாசிப்பாளர், தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கக்கூடியவர்கள், இலக்கிய உலகத்திலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் ஒரு சில நிமிடங்கள் இந்த நூல் குறித்து உரையாற்றுகின்றார்கள்.
டாக்டர் அகிலாண்ட பாரதி அவர்கள் மீன் குஞ்சுக்கு நீச்சல் சொல்லிக் கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி அவர்கள் கலாப்பிரியா அவர்கள் வீட்டு கட்டுத்தறி அவர்கள் அவர்கள் எழுதுவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை. என்னவென்றால் அவர்கள் கட்டுரைகள், நாவல்கள், சிறுகதைகள் என எல்லா தளத்திலும் அவர்கள் அருமையாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மருத்துவ உங்கள் எல்லாருக்குமே, நீங்கள் ஒரு மென்பொருளாளராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், விளையாட்டு வீரராக இருக்கலாம், கணிப்பொறியாளராக இருக்கலாம், ஆனால் வாசிப்பு என்பது எல்லாருக்கும் தேவை. ஏனென்றால் உங்கள் துறையில் நடப்பதை நீங்கள் எழுதுவதற்கு உங்களுக்கு அழகான மொழி வளம் தேவை, கற்பனை திறன் தேவை. அதற்கு வாசிப்பு அவசியம் என்பது. அதேபோல்தான் டாக்டர் அகிலாண்ட பாரதி அவர்கள் தங்களுடைய மருத்துவ அனுபவத்தை எழுதுவதற்கு அருமையான அவர்களுடைய அந்த வாசிப்பு உதவி இருக்கிறது. புனைவு, ஆப்புனைவு என்று எல்லாவற்றிலும் அவர்கள் சிறப்பாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த மேலும் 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 பல புத்தகங்களை அவர் எழுத வேண்டும் என்பது கூறிக்கொண்டு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிறுவர் நூல்களை குறித்து டாக்டர் அகிலாண்ட பாரதி அவர்கள் சிற்றுரையை வழங்குகின்றார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அந்த நிறைந்த அரங்கத்தையும் நமது நெல்லை மாவட்டத்தில் தொடர்ந்து இலக்கிய திருவிழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்குறப்ப அப்படியே ரொம்ப பெருமிதமாக இருக்குது. இதில் வந்து ஒரு சின்ன பங்காக எங்களுடைய கவிநயா பதிப்பகம் சார்பாக இரண்டு சிறுவர் நூல்களை வெளியிட்டுள்ளோம். அந்த சிறுவர் நூல்கள்ங்கிறது என்னென்னா சிறுவர்களே எழுதிய கதைகள் இது. இப்போ உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய கவின் கிருஷ்ணாவும் சரி, சென்னையில் இருக்கக்கூடிய ஆராதனாவும் சரி, அவங்க அம்மா அப்பாலாம் கதை சொல்கிறத, கதை படிக்கிறது, எழுதுறதை பார்த்துட்டு நாங்களும் சொல்லணும் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. கொரோனா காலத்தில் ஸ்கூலுக்கு கூட போகாத நேரத்தில் அவங்களா கற்பனையில் சொன்ன கதைகள் தான் இது. இது ரொம்ப ரொம்ப நம்மளை ஆச்சரியப்படுத்தக்கூடிய கதைகளாக இருக்கும். நம்ம கற்பனை பண்ணியே பார்த்துருக்க மாட்டோம். நம்மெல்லாம் ஒரு கருத்தோட ஒரு நீதியோட தான் பெரியவங்க சின்னவங்களுக்கு கதை சொல்லுவோம். ஆனால் அந்த எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் அவங்க சொன்ன கதைகள். ஷார்க்கை அடித்த மின்னல் அப்படின்னு கவின் கிருஷ்ணா சொல்லியிருக்காப்புல. எங்கேயோ லென்ஸை பார்த்துருக்காரு. அப்போ அவருக்கு அந்த லென்ஸ் வந்து என்ன செய்யும்னு அவங்க அம்மாட்ட கேட்டிருக்காரு. இப்போ சூரிய ஒளி அதை வச்சு பார்த்தோன்னா அதை வந்து வித்தியாசமாக்கி இப்போ பல மடங்கு ஆக்கி தரும்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அதை வச்சு அவர் ஒரு கதையை உருவாக்கிட்டார். ஒரு ஷார்க்கை வந்து ஒரு தேவதை ஒரு லென்ஸை காட்டி அதை தண்டிக்கிற மாதிரியும், அப்போ அந்த ஷார்க்கு செத்து போயிரும்னு அவர் எழுதலை, அது பெரிய மீனாக இருந்தது குட்டி மீனாக மாறிடுச்சு அப்படின்னு எழுதுறார். இதுதான் வந்து குழந்தைகளுடைய கற்பனை வளம். அதை ஊக்குவிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் அவங்க சொன்ன கதைகளை அப்பப்போ எழுதி வச்சுருந்தோம். அதை இப்பொழுது சில அரசு பள்ளி மாணவர்கள் நாங்கள் ஓவியம் வரைஞ்சு தரோன்னு நடந்து முடிந்தப்போ ஒரு மாதம் முன்னாடி தான் சங்கரன் கோயிலில் புத்தக திருவிழா நடந்தது. அங்கே நாங்கள் வரைஞ்சு தரோம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக வந்தாங்க. அவங்க வரைந்த ஓவியங்களும் இதில் மிகச்சிறப்பாக இடம்பெற்றிருக்கு. இப்போ அவங்க கொஞ்சம் தாமதமாயிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்காங்க. அந்த சிறுவர்களையும் ஊக்குவிக்கும் விதமாக நாங்கள் இந்த புத்தகங்களை கொண்டு வந்திருக்கிறோம். அதற்கு உங்கள் அனைவரின் வாழ்த்துக்களையும் ஆதரவுகளையும் கோரி வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகத்திற்கு மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வெளியிட்ட பெருந்தகைகளுக்கும் திரு மனுஷபுத்திரன் அவர்களுக்கும் திரு பெற்றுக்கொண்ட திரு ராமானுஜம் அவர்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மனுஷபுத்திரன் அவர்கள் நம்மளுடைய வெளியீட்டு நிகழ்வில் ஒரு சில வார்த்தைகள் இப்போது பேசுவார்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். உண்மையில் ஒரு மகிழ்ச்சியான நேரம். என்னுடைய முதல் புத்தகம் வெளிவந்த போது எனக்கு பதினைந்து வயது. ஆனால் அதை நான் ரொம்ப காலம் நான் பெருமையாக நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது குழந்தைகள் ஆறு வயது ஏழு வயதில் எல்லாம் புத்தகங்கள் எழுதுகிறார்கள். அந்த புத்தகங்கள் வெளிவருகின்றன. இது போன்ற ஒரு மேடையில் வைத்து அது வெளியிடப்படுகிறது என்று சொன்னால், உண்மையில் நான் பதினைந்து வயதில் புத்தகம் எழுதினேன் என்கிற என்னுடைய பெருமிதத்தை இவர்கள் எடுத்துக்கொண்டு விட்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு, அதாவது நம்முடைய குழந்தைகள் இன்றைக்கு அவ்வளவு எக்ஸ்போஷர் அவர்களுக்கு இருக்கிறது. அவருடைய கற்பனைத்தனத்தை வளர்த்துக் கொள்வது மட்டுமல்ல, அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு இது போன்ற ஒரு மேடை இந்த புத்தக கண்காட்சியில் அவர்களுக்கு தரப்படுகிறது. அகிலாண்டேஸ்வரி போன்றவர்கள் அதை முன்னின்று அந்த நூல்களை பதிப்பிப்பதற்காக முயற்சிக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசினுடைய பள்ளிக்கல்வித்துறை இந்த குழந்தைகளுக்கான நூல்களை, ஏராளமான நூல்களை தொடர்ந்து பதிப்பித்து வருகிறது. அதற்காக ஆசிரியர்களுக்கு அந்தந்த குழந்தைகள் எழுதுகிற நூல்களை பதிப்பிப்பதற்கான பயிற்சியையும் கூட பள்ளிக்கல்வித்துறையின் மூலமாகவும் பொது நூலகத்துறையின் மூலமாகவும் அளித்து வருகிறோம். இப்படியெல்லாம் பார்க்கிற போது இன்றைக்கு இந்த மேடையில் இன்றைக்கு குழந்தைகளாக நிற்கக்கூடிய இவர்கள் வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர்களாக அவர்கள் வளர வேண்டும் என்று நெஞ்சார வாழ்த்துகிறேன். குழந்தைகளுடைய எழுத்துக்கள் தான். அதே போல் ஒரு குழந்தைகளுக்கான கதைகள் எழுதுகிற போது அதற்கு படம் வரைவது, ஏனென்றால் குழந்தைகள் எப்பொழுதுமே காட்சி ரூபமாக சிந்திக்கக்கூடியவர்கள். அந்த படம் வரைந்த குழந்தைகளும் வந்திருக்கிறார்கள், அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன். அவர்கள் இன்று குழந்தைகளே கதை எழுதி குழந்தைகளே படம் வரைந்து இன்றைக்கு ஒரு புத்தகம் வெளிவருகிறது என்று சொன்னால் இரண்டு புத்தகங்கள் வெளிவருகின்றன. இது மிக மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஏனென்றால் இவர்கள்தான் எதிர்கால தலைமுறை எழுத்தாளர்கள், எதிர்கால தலைமுறை வாசகர்கள், எதிர்கால தலைமுறை ஓவியர்கள். பொதுவாக இளைஞர்கள் என்று சொல்லுகிற போது எல்லாம் ஒரு பதினெட்டு வயதிலிருந்து முப்பது வயதிற்கு உட்பட்டவர்களைத்தான் இளைஞர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு இளைய தலைமுறை என்பது நம் கண் முன்னால் ஆறு வயது ஏழு வயதிலிருந்தே ஒரு கலைஞர்களாக படைப்பாளிகளாக நம் முன்னால் எழுந்து நிற்கிறார்கள். அப்படி பார்க்கிற போது உண்மையில் ஒரு பெரிய நம்பிக்கை வருகிறது. நம்முடைய எழுத்தும் கலைகளும் எந்த விதமான ஒரு நவீன ஊடகங்களாலும் அழிக்க முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தி என்கிற ஒரு உணர்வு ஏற்படுகிறது. இன்னொன்று இங்கு இங்கு வெளியிடப்பட்ட இன்னொரு நூல் டாக்டர் எஸ் அகிலாண்ட பாரதி அவர்களுடைய எத்தனை மனிதர்கள் என்ற நூல். பொதுவாக மனிதர்களை சந்திப்பது, மனிதர்களுடன் மிக அந்தரங்கமாக உரையாடக்கூடிய வெகு சில தொழில்களில் ஒன்று மருத்துவ தொழில். இன்றைக்கு டாக்டர் ராமானுஜம் மேடையில் இருக்கிறார், ஒரு உளவியல் மருத்துவர். அதே போல் கண் மருத்துவரான அகிலாண்ட பாரதி இருக்கிறார். இவர்களெல்லாம் மனித இதயங்களோடு நெருங்கி வேலை செய்யக்கூடியவர்கள். மனிதர்களை நாம் மற்ற மற்ற தொழில்களில் இருப்பவர்கள் பார்ப்பதை விட வெகு நெருக்கமாக பார்க்கக்கூடியவர்கள். ஆனால் எவ்வளவோ மருத்துவர்கள் இருந்தால் கூட மனிதர்களுடைய விசித்திரங்களை, மனிதர்களினுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த புரிந்து கொள்ள முடியாத பகுதிகளை, இன்னும் சொல்லப்போனால் ஒரு குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கூட சொல்ல முடியாத பிரச்சனைகளை எல்லாம் டாக்டர்களிடம் அவர்கள் சொல்வார்கள். அப்படி ராமானுஜமும் சரி, இன்றைக்கு அகிலாண்ட பாரதியும் சரி, தாங்கள் சந்தித்த மனிதர்களின் கதைகளை அல்லது அவர்களுடைய மனங்களை புத்தகங்களாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மருத்துவர்கள் எழுத்தாளர்களாக இருப்பது என்பது சமூகத்தை இன்னும் நெருக்கமாக புரிந்து கொள்வதற்கான ஒரு மிகப்பெரிய திறவுகோலாக நான் பார்க்கிறேன். அந்த வகையில் இந்த இரண்டு இந்த அகிலாண்ட பாரதி அவர்களுக்கும் இந்த இரண்டு குழந்தைகள் எழுத்தாளர்கள் அவர்களுக்கும், அதாவது கவின் கிருஷ்ணா, ஆராதனா கார்த்திக் இருவருக்கும் என்னுடைய நெஞ்சார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகங்களுக்கு படம் வரைந்த குழந்தைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் பயணம் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.
ஓவியங்கள் வரைந்த அந்த பிள்ளைகளுக்கு சிறப்பு விருந்தினர் திரு மனுஷ்யபுத்திரன் அவர்கள் இதோ பணப்பரிசுகளை மேடையிலே வழங்கி பாராட்டுகிறார்கள். நீங்கள் மனுஷ்யபுத்திரன் ஐயாவை போல மாபெரும் கலைஞர்களாக வர வேண்டும் என்று வாழ்த்தி அவர்களிடம் நீங்கள் அந்த பரிசுகளை பெற்றுக்கொள்கிறீர்கள். நன்றி. நூல் வெளியீட்டு விழா இத்துடன் நிறைவடைகிறது.